இந்த திமிரு படத்துல வர மாதிரி திமிரு பிடிச்ச ஒய்ஃப் வந்து யாருக்கெல்லாம் அமைவாங்க? மன்னன் படத்துல வர விஜய் சாந்தி மாதிரி யாருக்கெல்லாம் ஒய்ஃப் அமைவாங்க? சூரரை போற்றுல வரக்கூடிய பொம்மி மாதிரி சப்போர்ட்டிவ் ஒய்ஃப் எல்லாம் யாருக்கு அமைவாங்க? திருச்சிற்றம்பலம் இந்த படத்துல வர மாதிரி ஃப்ரெண்டே வந்து ஒய்ஃபா வர மாதிரியான அமைப்பு வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கு?
திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பஞ்சாயத்து இருக்கும், சரிங்களா? அகம்பாவம் இருக்கும், திமிர் இருக்கும், கோவப்படுவாங்க, ஈகோ அதிகமாக இருக்கும்.
எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து இப்படி ஈஸியாக வந்து அவங்க சமாளிச்சிருவாங்க. பிரச்சனையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி அமைஞ்சா.
கணவனுக்கு தனக்குண்டான விஷயத்துக்கு வந்து நிறைய கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய போராடக்கூடிய ராசியில்
இந்த நட்பு நீண்ட கால அமைப்பில் இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்தில் இது வந்து சரராசி அப்படிங்கிறதுனால இது காதலாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் சொன்ன இந்த நாலு ராசிக்காரங்களும் கவனமாக இருங்க. அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான தரமான சம்பவம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஜாக்கிரதையாக இருக்கு.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஆண்களுக்கு திருமணம் அப்படின்னாவே தனக்கு வரக்கூடிய மனைவி வந்து எப்படிப்பட்ட மனைவியாக அமைவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கியூரியாசிட்டியோட இருப்பாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கான ஷோவே அதை பற்றி தான். ஸோ என்கிட்ட சில கார்ட்ஸ் இருக்குது. அதில் சினிமாவில் வரக்கூடிய ஃபேமஸான ஃபீமேல் கேரக்டர்ஸோட பிக்சர்ஸ் வந்து வச்சிருக்கேன். ஸோ இதில் இருக்கிற கேரக்டர்ஸ் மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அமைவாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கும் சிறப்பு ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக ஆஸ்ட்ரோ மாஸ்டர் தமிழரசன் அவர்கள், டிஎன்என் பிரசன்ன ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ் அவர்கள், ஓகேவா, அனுபவ ஜோதிடர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ராஜ ஜோதிடர் ஸ்ரீவர்ஷன் அவர்கள்.
தமிழரசன் சார், இந்த திமிரு படத்துல வர மாதிரி திமிரு பிடிச்ச ஒய்ஃப் வந்து யாருக்கெல்லாம் அமைவாங்க?
திமிரு பிடிச்ச ஒய்ஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அமையாதுங்க. இப்போ எந்த ராசிக்கு அமையும் நம்ம பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அமையாது, ஒரு சில ராசிக்கு அமையும். நம்ம ஃபஸ்ட்டு மிதுன ராசி நம்ம பார்ப்போம். என்ன காரணம்னா மிதுனத்துக்கு வந்து ஏழாம் அதிபதி வந்து அதாவது குருவோட வீடு வரும், சரிங்களா? அப்போ குருன்னா நல்ல ஒய்ஃப் தானே. ஏன்னா அந்த ஸ்ரேயா ரெட்டி வந்து திமிரு படத்தில் வந்து நல்ல பொண்ணாக தான் இருக்கும், ஆனால் ரவுடித்தனமான பொண்ணு, சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நெருப்பு ராசி ஏழாம் இடங்கிறது மிதுன ராசிக்கு ஏழாம் இடங்கிறது நெருப்பு ராசி, தனுசு ராசி வரும். அப்போ இந்த மாதிரி ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி ஒய்ஃப் அமையறதுக்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. பொருத்தம் பார்க்கும்போது பார்த்து கல்யாணம் பண்ணுங்க மிதுன ராசிக்காரங்க. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி நம்ம டெஃபினட்டாக சொல்லிடலாம். துலாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசி. அதுக்கு ஏழாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசி வரும். மேஷ ராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு ராசிங்க. மேஷமே நெருப்பு, சரிங்களா? ஃபயர் மாதிரி இருப்பாங்க. பிடிவாதம் இருக்கும், திமிரு இருக்கும், அகம்பாவம் இருக்கும். அந்த படத்தில் பாருங்கள், விஷால் வந்து தாலி கட்டலங்கும் போது அந்த பொண்ணு அப்படி சும்மா தக தகன்னு இருக்கும், அப்படியே ஏத்த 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 அப்படின்னு சொல்லும். சும்மா அப்படியே சும்மா அவ்வளோ ஒரு ஃபோர்ஸாக கோவமாக இருக்கும். பயங்கர ஒரு ஒரு அரகண்ட்டாக ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணும் அந்த ஸ்ரேயா ரெட்டி, சரிங்களா? அப்போது துலாம் ராசிக்காரங்களுக்கு மேஷ ராசி வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் அமையும். அதனால் துலாம் ராசிக்காரங்களும் இந்த மாதிரி பொண்ணு அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது, பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு அதே மாதிரி தாங்க. ஏன்னா கும்பம் வந்து ப காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் வீடு. அது கொஞ்சம் நிதானமான ராசி. கும்பம்ங்கிறதே ஒரு ஆன்மீக ராசி, நிதானமான ராசி, பொறுமையாக டீல் பண்ணுவாங்க, அவசரப்பட மாட்டாங்க. அதுக்கு ஆப்போசிட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கு ஏழாம் வீடு வந்து சூரியனோட வீடு வந்துருது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக பஞ்சாயத்து இருக்கும், சரிங்களா? அகம்பாவம் இருக்கும், திமிர் இருக்கும், கோவப்படுவாங்க, ஈகோ அதிகமாக இருக்கும், பயங்கரமாக இருக்குங்க, ஈகோலாம் பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து கும்பராசிக்காரங்களும் இந்த மாதிரி பொண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, திமிரு பிடிச்ச பொண்ணு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபம்ங்கிறது நல்ல ஒரு ராசிங்க. குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க, குடும்ப பாரத்தை தூக்கி சுமப்பாங்க, மாடு மாதிரி உழைப்பாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ரிஷபராசிக்காரங்க தான். அந்த ராசிக்கு ஏழாம் வீடு என்ன வீடு வருது? விருச்சகம் வருது. விருச்சகங்கிறது ஒரு சைக்கோத்தனமாக வேலை செய்யும். ஏன்னா சந்திரன் நீச்சமடையக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல, அந்த இடத்துல வேறு ராகு வேறு அந்த இடத்துல தான் வருவாங்க. ஏன்னா ராகுக்கு இது உச்ச நீச்சம்னு சொல்லுவாங்க, அது சில ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீடு விருச்சகமாக வரனால, அதுவும் செவ்வாயோட வீடாக வரனால இந்த ஸ்ரேயரெட்டி மாதிரி ஒய்ஃப் அமையிறது, இந்த சைக்கோ மாதிரி அந்த பொண்ணு அப்படியே பிடிவாத பிடிச்சி அப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒய்ஃப் அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன இந்த நாலு ராசிக்காரங்களும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டிங்கன்னா அப்போ உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான தரமான சம்பவம் உங்களுக்கு காத்துட்ருக்குன்னு அர்த்தம். ஜாக்கிரதையாக இருங்க.
சுப்ரஜா மேடம், மன்னன் படத்துல வர விஜயசாந்தி மாதிரி யாருக்கெல்லாம் வைஃப் அமைவாங்க?
சூப்பரான ஒரு கேரக்டர் வந்திருக்கு. ஸோ இந்த கேரக்டர் வந்து இந்த படத்தில் ஒரு செம்ம டைலாக் வரும். ஸோ ரஜினி சாருக்கும் சரி, விஜயசாந்தி மேடமுக்கும் சரி, ஒன்று பெருசாக ரெண்டு பெருசாக அப்படின்ட்டு ரெண்டுமே அவங்க பண்ணுறதுமே பெருசாக, ரெண்டு பேருமே பெரிய ஒரு ஆக்ட்ரஸாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் அமையக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனு ராசி. ஸோ டெக்னிக்கலான ஒரு ஒய்ஃபை கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ புதன் ஆதிக்கமாக இருக்கும் அந்த இடத்துல, புதன் ஆட்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்யக்கூடிய வேலைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் செய்கிறது தான் கரெக்டாக அப்படிங்கிறத புத்திசாலித்தனமாக நிரூபிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து தனு ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த ஏழாம் இடம் மிதுனம் அமையும். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து இப்படி ஈஸியாக வந்து அவங்க சமாளிச்சிருவாங்க. ஸோ தனுசுக்கு வந்து ஏதாவது ஒரு போட்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக பாதகாதிபதியாக இருந்தாலும் அது செகண்டரி. பட் இந்த கேரக்டருக்கு இந்த மாதிரி ராசிக்கு புதன் மிதுனம் அமையிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து இதே மாதிரியான கேரக்டர் டபுள் மடங்காக அமையக்கூடிய ஒரு ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பம். ஏழாம் இடம் சிம்மமாக அமையும். ஸோ தலைகணம் இருக்கும். ஸோ எதுலேயுமே வந்து ஒரு முதன்மையான ஒரு விஷயங்களில் வந்து அவங்களுடைய மனைவி செயல்பாடு வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. சனி வந்து கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் மந்தம். ஸோ ரஜினி சார் அந்த கேரக்டர் வந்து மந்தம் அப்படின்னு சொல்ல வரல, அவர் அமைதியாக இருப்பார், அமைதியாக சாதிப்பாங்க. இவங்க வந்து அடாவடியாக சாதிப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே சேரும்போது என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் இவங்களுக்கு அந்த ஏட்டி போட்டி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள் வந்து அவங்களோட லைஃப்பில் நடந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஃபன்னாக இருக்கும். பிரச்சனையாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி அமைஞ்சா. அடுத்ததாக வந்து மீன ராசிக்காரங்க இதே மாதிரி தான் ஒரு டெக்னிக்கல் அண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டபுள் மைண்டடோட ஒய்ஃபாக வந்து அமைஞ்சிருவாங்க. தான் செய்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிறத நிரூபிக்க நிரூபிப்பாங்க. ஸோ மீனம் எப்பவுமே ரொம்ப அமைதி, ரொம்ப நல்ல கேரக்டர். ரஜினி சார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர். விஜய் சாந்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணுறது தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்டில் இருப்பாங்க அவங்களுடைய மனைவி. அவங்களுடைய படிப்புலையும் சரி, தொழிலையும் சரி, அவங்களோட அழகுலையும் சரி, அவங்களுடைய பண்ணக்கூடிய ஸ்டைல்லையும் சரி, ரொம்ப அழகாக இருப்பாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி வந்து கன்னி ராசி பெற்ற ஒரு நபர்கள் வரும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கவே. ஸோ அழகுலையும் சரி, திமிர்லேயும் சரி, அவங்களோட ஆணவத்துலேயும் சரி, ஏன்னா அங்கே உத்திர நட்சத்திரமும் இருக்கு இல்லையா, ஸோ அதோட ஆதிக்கமும் சரி, எல்லாமே இருக்கும். அதே மாதிரி விட்டு கொடுத்து போவாங்க மீன ராசிக்காரங்க இவங்க கிட்ட. ஸோ விட்டு கொடுத்து அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ் பண்ணி போ போகக்கூடிய ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு ராசிக்காரங்க சேர்ந்தாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேரும் ஜெயிச்சிருவாங்க லைஃப்பில். ஸோ இந்த மூணு ராசிக்காரங்களும் வந்து இப்படிப்பட்ட ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது என்னதான் ஃபன்னாக இருந்தாலும், என்னதான் ஏற்றத்தாழ்வு இருந்தாலும், ஏட்டிக்கு போட்டி இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்பீங்க.
மீனாட்சி மேடம், சூரரை போற்றுல வரக்கூடிய பொம்மி மாதிரி சப்போர்ட்டிவ் ஒய்ஃப் எல்லாம் யாருக்கு அமைவாங்க?
நல்ல கொஸ்டின் தான்மா. அதாவது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவி சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஆண் வளர்றாரு அப்படின்னாவே அதுக்கு பின்னாடி கண்டிப்பாக மனைவி இருப்பாங்கன்னு அர்த்தம். ஒரு மனைவியோட வளர்ச்சியிலும் கண்டிப்பாக ஒரு ஆண் தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ராசி வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பம், கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி பெண்கள் எப்பவும் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கும்பத்தில் பிறந்த ஆண்கள் அவங்க ஃபேமிலிக்குள்ளார பெண்களுக்கு அதிக வருமானம் கட்டாயம் இருக்கும். ஏன்னா ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு பெண்ணுடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும். எந்த ஒரு பொறுப்பையும் சரியாக செய்வாங்க. சிம்மத்தில் பிறந்தவங்க தனக்குன்னு எடுத்து வச்சுக்காம தன்னை சுற்றி இருக்கவங்களை பாதுகாக்க ஒரே ராசி எடுத்தீங்கன்னா சிம்மம் தான். அதனால இந்த கும்பத்தில் பிறந்த ஆண்களுக்கு அந்த வருமான ரீதியாகவும் சரி, உங்களுக்கு தேவைகளை அவங்க ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்பாங்க. அதனால சிம்மராசி பெண்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்த வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பாங்க. தனுசுங்க, அதாவது தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து புதன் வருவார். புதன் தான் வியாபாரம், அவர் தான் கம்யூனிகேஷன்ஸ், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா நச திருவாரூர் இயங்கிட்டு இருக்கு ராகுவுடையது. இவங்க வந்து அயல் நாடு வெளிநாடு அந்த மாதிரி ப்ரோ ப்ராட் மைண்டு, ரொம்ப அதிகமாக திட்டம் போடுவாங்க. திட்டம் போடுறதுக்கு எதுவும் புதனுடைய ஆதி கண்டிப்பாக வேணும். ஒரு செயல் செய்யறதுக்கும் விவேகம் விட உங்களுக்கு வந்து வேகம் விட விவேகம் தான் முக்கியம். அதெல்லாம் புதனுக்கு மட்டுமே சிறந்ததுங்க. ஒரு விஷயம் இல்லைங்க, ரெண்டு மூணு கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுகள் பண்ணி அதை சிறப்பாக செயல்படுத்த திறமை வந்து புதனுக்கு மட்டுமே உண்டு. அப்போ தனுசுல பிறந்த ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவிகளுக்கு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா திறமை இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், உங்களை எப்படி வளர்த்தணும், சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தில் கணவனுக்கு தனக்கு உண்டான விஷயத்துக்கு வந்து நிறைய கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய போராடக்கூடிய ராசியில் மிதுனத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து எடுத்தீங்கன்னா மேஷம். இந்த மேச ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் வந்து அமையக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாகவே ஏழாம் இடம் தான் களத்திரஸ்தானம். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பாவகம் தான் உங்களுக்கு பொதுவாக இயங்கும். அது போக ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்காங்க, தசா புத்தி அடக்குது, எது ஒரு மெயினான ஒரு சப்ஜெக்ட்டு.
ஸோ அந்த ஏழாம் இடம் வந்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவான் உச்சமாகக்கூடிய வீடுங்க. சனி பகவான் தான் பார்த்தீங்கன்னா உழைப்புக்குண்டான கிரகம். அப்போ உங்களை எப்படி உயர்த்தணும், தான் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி உங்களை எப்படி தலை நடக்க நடக்க வைக்கணும், அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி உங்களை உயர்த்ததுக்கான விஷயத்துக்குள்ள தூக்கத்தில் கூட கனவுல கூட என்ன பண்ணுவாங்க, நினச்சிட்டே இருப்பாங்க. அதை சாதிச்சும் காட்டுவாங்க, உங்களுக்கு அதை சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப சிறந்த ராசி. அடுத்து எடுத்திங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரும். ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பொருளாதார ஒருத்தர் நிறைந்த வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு தான். வருமானம் இல்லாமல் எந்த குடும்பமும் இல்லை. ஆனால் மெயின் பாயிண்ட் என்னங்க, உத்தியோகம் சொல்லுவாங்க, புருஷ லட்சணம் அப்படின்னு. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல மனைவியோட சப்போர்ட்டும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேணும் இல்லைங்களா? ஆண் பெண் இரண்டும் இணைந்து தான் அந்த வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகணும். அப்போ இங்கே சுக்கிர பகவானுடைய வீட்டில் சந்திர பகவான் உங்களுடைய பாக்யாதிபதியான கிரகம் ஏழாம் இடத்தில் பலம். இங்கே வந்து உங்களுக்கு மனைவி சப்போர்ட்டு, மனைவியோட ஃபேமிலி சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு அழகாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி உங்களுக்கான வந்து கை தூக்கி கொடுப்பாங்க. நிறைய விஷயத்தில் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா தனுசு. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் ஃபஸ்ட்டு சொன்னேன், வியாபாரம் சொன்னேன். ஆனால் ஒன்பதாம் இடம் பாக்கியம் வேணும் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல ஒன்பதாம் இடம் பாக்கியம் வந்து குரு பகவான் காலபுருஷருக்கே பாக்கிய அதிபதி. அந்த கிரகம் மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகக்கூடிய கிரகம். ஆனால் இங்கே என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா உங்கள் வம்சாவளிக்குள்ளார நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ஸ்தானம் அங்கே வம்ச விருத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெண்கள் சப்போர்ட் எப்போவுமே இருக்குங்க உங்கள் ஃபேமிலிக்குள்ளார. அந்த இடத்துல வந்து சொல்லுவாங்க, இந்த மனைவி வந்ததுக்கப்புறம் தாங்க நான் லைஃப் நல்லா இருக்குது அப்படிமே சொல்லக்கூடிய கிரகம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வந்து பலமாக இருக்கணும். அப்போ இந்த ஏழாம் இடம் தனுசு வீடு வந்து திக்பலமாக அமையிறதுனால கட்டாயம் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து உங்கள் லைஃப் சைன் பண்ண வைப்பாங்க. பெயர் புகழ் அனைத்துமே கிடைக்கும். வாழ்த்துகள்.
Srivarshan சார், திருச்சிற்றம்பலம் இந்த படத்துல வர மாதிரி ஃப்ரெண்டே வந்து ஒய்ஃபா வர மாதிரியான அமைப்பு வந்து எந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கு?
நிச்சயமாக தன்னுடைய நண்பர் வந்து ஒரு வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் சொன்ன அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியதில் முதல் தரமான ராசியாக நாம் இந்த மகர ராசியை எடுத்துக்கலாம். இந்த மகர ராசிங்கிறது சர மண் தத்துவ ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க இயற்கையாகவே வந்து பெருந்தன்மையான குணமும் பொறுமையான ஒரு தன்மையும், எதையுமே நின்று நிதானித்து ஒரு விஷயத்தை மிக சிறப்பாக கையாளுறதுல கைதேர்ந்த நபர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுக்கு கலத்தரஸ்தானமாக வர்றது, சமசப்த வீடாக வர்றது கடகமாக இருக்கும். ஸோ இந்த கடகத்துக்கும் மகரத்துக்கும் நெருங்கிய நட்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். இந்த நட்பு நீண்ட கால அமைப்பில் இருந்தாலுமே கூட ஒரு கட்டத்தில் இது வந்து சர ராசி அப்படிங்கிறதுனால இது காதலாகவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காதலாக மாறி அவங்க திருமண வாழ்க்கையில் இணைகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த மகர ராசிக்கு உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இது சர மண் தத்துவ ராசி, அது சர நீர் தத்துவ ராசி. அப்போ மண்ணும் நீரும் ஒன்றும் இணைவதைப் போல வள்ளுவனும் வாசகியும் ரதி மன்மதன் போல ஒரு அற்புதமான அந்த தன்னுடைய நண்பரையே வாழ்க்கை துணையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மகர ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்குமே உண்டு அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். அதே சமயம் இது வந்து ஒரு மெச்சூர்டான காதல் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். மெச்சூர்டான ஒரு வாழ்க்கை துணையை இவர்கள் நிச்சயமாக பெறுவாங்க. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களையும் தனக்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்களையும் நன்றாக உணர்ந்து அந்த வாழ்வை இன்பகரமாக எடுத்து செல்லக்கூடிய தன்மை இந்த மகர ராசியினருக்கு உண்டு. அந்த கேரக்டருக்கு அப்படியே பொருந்தி போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு நிச்சயமாக உண்டு. அடுத்த இடத்துல தனது நண்பரையே வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ரிஷப ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக வரும். இதனுடைய சமசப்த ராசியாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது விருச்சிகம்தான். இதை பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம் மண் தத்துவ ராசி, விருச்சிகம் நீர் தத்துவ ராசி. ஸோ அப்போ இந்த மண்ணும் நீரும் ஒன்றிணைவதை போன்ற ஒரு தன்மையில் ரெண்டுமே ஸ்திர ராசி அப்படிங்கிறதுனால நீண்ட நாள் அந்த நண்பர்களாக பழகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள்ளேயே அந்த மனதில் ஒரு ஆசை எழும், நாம் ஏன் இவரை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளாது, இந்த அளவுக்கு நாம் புரிஞ்சு வச்சுருக்கிறோம், ஸோ இவரை ஏன் நாம் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது இந்த ரெண்டு ராசிக்குமே ஒரு தன்மை உண்டு. ஸோ ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு தயக்கத்தோடு இருப்பாங்க. அந்த தயக்கம் வெகு நாளை காலத்தை கடத்தினாலும் கடைசியில் அது திருமணத்தில் கொண்டு போய் சேர்க்கும். ஏன்னா இயற்கையாகவே அந்த பேச்சு வன்மை, அதாவது அந்த பேச்சு திறன், கவி நயத்தோடு பேசக்கூடிய தன்மை சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற இந்த ரிஷப ராசிக்கு உண்டு. ஸோ இந்த ரிஷபராசியை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் தன்னுடைய நண்பர்களையே வாழ்க்கை துணையாக ஏற்றிருப்பார்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதவீதம் பொருந்தி போகக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக இருக்கும். அடுத்த இடத்துல இந்த கடகராசியை சேர்ந்தவர்கள் பரோபகரமான மனநிலை, அன்பு செலுத்தக்கூடிய ஒரு தன்மை பெற்றிருக்கிறதுனால இவர்கள் தன்னுடைய நண்பர்களை தன்னுடைய வாழ்க்கை துணையாக குறுகிய காலத்தில் எடுத்துக்குவாங்க. ஒரு மூணு மாதம் பழகுவாங்க, ஆறு மாதம் பழகுவாங்க நண்பர்களாக. அதன் பிறகு இவர்கள் நிச்சயமாக காதலர்களாக பரிணமிப்பதற்கான சந்தர்ப்பத்தை இந்த ராசி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா கடகராசி அப்படின்னாவே இங்கே சந்திரனோட ஆதிக்கம். ஸோ நண்பர்களாக பழகிறார்கள் என்றாலே இவர்களை நன்றாக புரிந்து கொள்வார்கள். பார்த்த நொடியில் இவர்கள் சரியான நபர்களா இல்லையா அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கடகராசியை சேர்ந்த ஆண்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதேமாதிரி நாம் எடுத்திருக்கிறக்கூடிய அந்த லைஃப் பார்ட்னர் சரியான ஆள்தானா அப்படிங்கிறதுல மிக நுணுக்கமாக நுட்பமாக கண்டுபிடிப்பாங்க. அதே சமயம் தன்னுடைய நண்பரை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டாலுமே கூட அந்த நட்புறவு அப்படிங்கிறதையும் பேணுவாங்க. அந்த காதல் என்ற ஒரு விஷயத்தையும் கண்ணியமாக கடைபிடிப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். அடுத்த இடத்துல தனது நண்பரை வாழ்க்கை துணையாக பெறக்கூடிய ஒரு யோகம் விருச்சிக ராசிக்கு தான் உண்டு. ஏன்னா இது திடீர்னு நடக்கும். இவங்க எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணிடுவாங்க, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரியான தன்னுடைய நண்பர்கள்ட்டையே நேரடியாக முகத்துக்கு நேராக கேட்கக்கூடிய அந்த பவர் வந்து இவங்களுக்கு உண்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக இவங்க ஆள் மனசில் இருக்கக்கூடிய ஆசைகளை, அபிலாசைகளை, லட்சியங்களை எல்லாமே தன்னுடைய எதிர்பாலினமாகப்பட்ட ஒரு அமைப்பிடம் மிக அற்புதமாக பிரகாசிப்பாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் வந்து தயக்கம் இருக்கும். பட் ஆனால் தன்னுடைய நண்பர்கள்ட்ட அந்த அந்த விஷயத்தை இவங்க கடைபிடிக்க மாட்டாங்க. தன்னுடைய நண்பர்களை மிக அற்புதமாக தனது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வாங்க. ஸோ விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் தன்னுடைய நண்பர்களை தன்னுடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள நூறு சதவீத வாய்ப்பு உண்டு. அடுத்த இடத்துல மீன ராசியைச் சேர்ந்தவர்கள் தன்னுடைய நண்பர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்வார்கள். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்கள்ட்ட வந்து பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள்லாம் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு, சரிசமமாக மற்றவங்களை நடத்தக்கூடிய அந்த குணாதிசயம், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை, இதெல்லாமே இவங்களுடைய மனநிலையில் ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை தன்னுடைய நண்பர்கள் வழியிலிருந்து தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மீன ராசியை சேர்ந்தவர்கள் தன்னுடைய நண்பர்களை நிச்சயமாக வாழ்க்கை துணையாக எதிர்கொள்வார்கள்.
ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சினிமாவில் வரக்கூடிய ஃபேமஸான ஃபீமேல் கேரக்டர்ஸை வச்சு இந்த மாதிரியான ஒய்ஃப் வந்து யாருக்கெல்லாம் அமைவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நம்ம அஸ்ட்ராலஜர்ஸுமே வந்து ரொம்பவே ஃபன்னாக அதுக்குண்டான பலன்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏற்கனவே நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து சொன்ன மாதிரி இது எல்லாமே வந்து பொது பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கோ அது மாதிரி தான் உங்களோட ஒய்ஃப் வந்து அமைவாங்க. ஸோ ஓவராலாக இந்த எபிசோட் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஜோதிட பதிவுகள் வந்து வந்துகிட்டே இருக்குது. அது எல்லாமே பார்க்க நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.